அதிக பொறாமை குணம் கொண்ட வாத்து. காலங்காத்தால எந்திரிச்சு இந்த மாதிரி குளத்துல குளிச்சுட்டு இருக்கும்போது எவ்வளோ ஜாலியாக இருக்கும். யார் இவன் புதுசாக ஒருத்தன் உள்ள வர்றான். ஐய் குரங்கு, நீ எல்லாம் இங்கே வரக்கூடாது. ஹலோ, இந்த தண்ணி எனக்கு வேணும். ரொம்ப வெய்ய காலமாக இருக்கிறங்காட்டி நானும் தண்ணியில் குளிப்பேன். இங்கே பாருப்பா, இது என்னோட தண்ணி, இங்கே யாரும் உள்ள வரக்கூடாது அப்படின்னு கோவமா வாத்து சொல்லிருச்சு. அதனால அந்த குரங்கு வந்து கோவமா போயிடுச்சு. நம்மளையே திட்டுறாளே, இவனுக்கு நம்ம ஏதோ ஒன்று பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு வாத்து இல்லாத நேரத்தில் வந்து அந்த வாத்தோட வீட்டுக்குள்ளே போய் வாத்தோட முட்டையை தூக்கிட்டு திருடிட்டு போயிடும் குரங்கு. அப்புறம் திருடிட்டு போகிற வழியில பார்த்தீங்கன்னா ஒரு கோழி பண்ணை இருக்கும். அதில் முட்டையை பார்த்தோன்னையும் அந்த குரங்குக்கு ஒரு யோசனை வந்துச்சு. என்ன யோசனைனா, கோழி முட்டையை தூக்கிட்டு போய் வாத்து வீட்டில் இருக்கிறதும் வாத்து முட்டையை தூக்கிட்டு வந்து கோழி வீட்டில் வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டையை வச்சுட்டு தூக்கிட்டு போயிடுச்சு. இப்போ போய் வாத்து வீட்டில் போய் முட்டையை வைக்க போகுது. பார்த்தீங்கன்னா கோழி பின்னாடி வருது. கோழி உள்ள போய் ஆட ஆரம்பிச்சுன்னு குஞ்சு பொரிச்சுன்னு பார்த்தா பூரா வாத்தா இருக்குது. கோழிக்கே ஒரே சர்ப்ரைஸ், ஏன்னு தெரியும். கோழி பார்த்தீங்கன்னா அப்புறம் தண்ணி தேடி போக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா வாத்தால தண்ணி தானே தேடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே வந்து வாத்துக்கு பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சா பிடிச்சிருச்சு. அதனால குஞ்சுகளெல்லாம் கூட்டிட்டு, ஏன்னா கோழி குஞ்சு தண்ணிக்குள்ள வராதா, அதனால அது அப்படியே அந்த இடத்த விட்டு காலி ஆயிடுச்சு. இதனால் வந்து அந்த குரங்கு வந்து சந்தோஷப்பட்டு ஜாலியாக வந்து மறுபடியும் அந்த குளத்துல குளிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் கான்செப்ட். இது ஒரு மொக்க கதை தான், பட் இருந்தாலும் பண்ணி பார்ப்போம்னு சொல்லி சும்மா பண்ணி பார்த்தேன் கைஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே.